தேர்தல் அனல் பறக்க பிரச்சாரங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
பறக்குது.
நேற்றைக்கு கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறாரு. அவருடைய பிரச்சாரம் வித்தியாசமாக இருக்கு. வேட்பாளரோட பேரை கூட நான் சொல்ல மாட்டேன், எனக்கு இந்த தேர்தலில் போட்டியிட விருப்பமே இல்லை. ஆனா பிரதமர் modi சொன்னதுனால நான் போட்டியிடுறேன். என்னை தோற்கடிப்பதற்கு பங்காளிகள் இன்னும் பத்து நாள்ல ஒன்றிணைவாங்க. குளுகுளுன்னு இருந்த கோவையை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு டிகிரி அதிக வெப்பமாக்கிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு. ஒரு பக்கம் திமுக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து வெற்றி பெற்றவுடன் நாட்டு பிரியாணி போடுவோம்ன்றாங்க. இன்னொரு பக்கம் வேட்பாளரே வந்து அதிமுக வேட்பாளரே I am waiting அண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த ஒரு தொகுதியிலுமே ஒரு குறிப்பிட்ட வேட்பாளரை ரெண்டு கட்சி வேட்பாளர்களும் சேர்ந்து இப்படி பேசுவது என்பது நடக்காத ஒரு விஷயம். ஆனா கோவையில நடக்குது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க கள நிலவரத்தை?
தமிழ்நாடு பூராவே இது நடக்கும். என்ன காரணம்னா, இயல்பாக பாரதிய ஜனதா வேட்பாளர் திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே எதிரியா தான் மாறுவார். அடிப்படையில பூத்து தான் எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுதுங்க. ஆயிரம் ஓட்டு இல்லை ஆயிரத்தி இரநூறு ஓட்டு ஒரு வாக்கு சாவடி. வாக்கு சாவடிக்கு நம்ம வந்து வாக்கு சாவடி பூத் லெவல் கமிட்டி போட்டு அதுக்கான உறுப்பினர்களை நியமனம் பண்றோம். அறுபது பேர் வேணும் மினிமம். இந்த அறுபது பேருமே பல தேர்தல்களாக பயிற்சி எடுத்தவங்களா இருக்கக்கூடியது திமுக அதிமுக தான். எங்க ஊர்ல வந்து அப்பாவே பூத் லெவல் மெம்பரு, நானும் பூத் லெவல் மெம்பர் சொல்றவங்களா இருக்காங்க ரெண்டு கட்சியிலுமே. என்ன காரணம்னா, அதிகபட்ச பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி அதுலதான் அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்ற பிறகுமே நான் ஆனா நான் உங்களுக்கு பூத் லெவல் கமிட்டியில பணியாற்றினேன்ட்டு போவாங்க. அதெல்லாம் சகஜமா நீங்க பார்க்கலாம். அப்படியான வாய்ப்பு வந்து bjpக்கு இல்லை. ஏன்னா அவங்க பூத் லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருப்பாங்களே தவிர பாரம்பரியமா பயிற்சி பெற்றவங்கிறவங்க அங்க இருக்க வழி இல்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒரு பூத்துல திமுக அதிமுக ரெண்டு மெம்பரும் இருப்பாங்க. அவங்க டாமினேட் பண்றதே இயல்பாவே bjp மெம்பர் தானே டாமினேட் பண்ணுவாங்க. அதாவது அதிமுக அதிக ஓட்டு வாங்கினாலும் திமுக அதிக ஓட்டு வாங்கினாலும் bjp அதிக ஓட்டு வாங்கக்கூடாதுங்கிறது அப்படிதான் வரும் அது. அதனாலதான் இந்த மூன்றாவது அணி எப்போதுமே தேர்றது இல்லை. நீங்க எந்த ஒரு மூன்றாவது அணியை எடுத்தீங்கனாலும், அது மக்கள் நல கூட்டணியா இருந்தாலும் சரிதான், எது எடுத்தீங்கனாலும் அடிப்படை பிரச்சனை இதுதான். மக்கள் நல கூட்டணியில எல்லாரும் தான் இருந்தாங்க. ஏன் வந்து அவங்க ஷைன் பண்ண முடியல? ஏன் ஷைன் பண்ண முடியலன்னா இந்த லோக்கல் டாமினேஷனை வந்து தாண்டி அவங்க வர முடியாது. ஒண்ணு, அவங்க கிட்ட பயிற்சி பெற்றவங்க இருக்க மாட்டாங்க. கடைசி நேரத்தில் அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி தானே மக்கள் நல கூட்டணி. அதுல எப்படி வந்து பூத் லெவல் கமிட்டியில வந்து பயிற்சி பெற்ற கமிட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்க? வாய்ப்பு இல்லையே. அப்ப இயல்பாகவே அந்த டாமினேஷன் வரத்தான் செய்யும். அண்ணாமலை வந்து வருத்தப்படுறதுல அர்த்தமே இல்லை. காரணம், இதெல்லாம் அவர் எதிர்பார்த்து தான் தேர்தலில் நின்றுக்கணும். மட்டும் இல்லாம வேட்பாளர் வந்து நான் தேர்தல் நிற்க விரும்பலைன்னு சொல்றதே என்னை கேட்டா அது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா நீங்க என்னைக்கு வேட்பாளர் ஆயிட்டீங்களோ அன்னைக்கு முழு மூச்சா தேர்தல் பணியில ஈடுபட வேண்டியதான். வெற்றியோ தோல்வியோ தேர்தல்ங்கிறது தேர்தல் தான்.
அப்போ modi சொன்னாதான், modi சொன்னதுனாலதான் நான் நிக்கிறேன்னா ஆல் பாலிடிக்ஸ் is local. அதனால அண்ணாமலை புரிஞ்சுக்கிடணும். modi கிடையாது இயல்பாவே. நீங்க இந்தியா முழுவதும் இல்ல ஒரு தமிழ்நாடு முழுவதும் பொதுவாக தலைவர்கள் வந்து நாங்க தான் வேட்பாளர் அப்படின்னு அந்த உட்கட்சி பூசல்களை சமாளிக்க சொல்ற வார்த்தை தான். மற்றபடி ஒரு கிராமத்துல ஒரு வாக்காளர் எப்படி ஓட்டு போடுறாருன்னா, அவரோட கிராமத்துல இருக்கிற வார்டு மெம்பரோ இல்ல பஞ்சாயத்து தலைவரோ இல்ல வந்து ஒரு கொஞ்சம் சிறிய நகரம்னா ஒரு பேரூராட்சி உறுப்பினரோ அவங்கள வச்சுதான். அதனாலதான் அந்த ஆல் பாலிடிக்ஸ் is லோக்கல்ங்கிற வார்த்தை பிரயோகமே வந்துச்சு. அது ஒரு அமெரிக்கன் சிஃபாலஜி வார்த்தை. அதாவது தேர்தல், அமெரிக்க தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. எவ்வளவு ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆல் பாலிடிக்ஸ் லோக்கல்னா எல்லா தேர்தலும் உள்ளூர் அளவில் தான். என்னன்னா அந்த கவுண்டின்னு அங்க வந்து கிராம அளவுல தான் கவுண்டின்னு நம்ம சொல்றோம். அந்த கவுண்டிக்கான தேர்தல் நடக்கிறது தான் பிரசிடென்ட்டுக்கான தேர்தலேம்பாங்க. என்னதான் அமெரிக்கன் பிரசிடென்ட் இன்னாரு அவருக்காக ஓட்டுன்னு சொன்னாலும் கடைசியில முடிவு வந்து கவுண்டி அளவுல தான். அதே மாதிரி நீங்க என்னதான் modi என்னதான் சொன்னாலும் கடைசியில முடிவு அளவு வந்து உள்ளூர்ல இருக்கிற அந்த கவுன்சிலரும் வார்டு மெம்பரும் அவருக்கு இருக்கிற நல்ல பேர் கெட்ட பேரை நம்பிதாங்க. அப்ப அண்ணாமலை modi சொல்லி நின்னாலும் இந்த ரிசல்ட் தான், அண்ணாமலையா நின்னாலும் இந்த ரிசல்ட் தான் வரும்.
ஒரு பக்கம் வந்து senthil balaji அவர்கள் சிறையிலிருந்தே வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய சப்போர்ட்டர் தான் இப்ப வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற வாதம் வைக்கப்படுது. ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜியுடைய மனைவியே வந்து கோர்ட்ல வச்ச வாதம் என்னன்னா, என்னுடைய கணவர் வந்து சிறைக்கு செல்வதற்கு காரணமே இந்த அண்ணாமலை தான், அண்ணாமலைக்கு எப்படி ஈடி வருவது முன்பே தெரியும் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்ப அண்ணாமலை செந்தில் பாலாஜியுடைய அந்த பொறுப்பாளராக இருந்த கோவையில் போட்டியிடுகிறார். இதுல எப்படி சார் இன்ஃபுளுன்ஸ் இருக்குமா செந்தில் பாலாஜியுடைய இன்ஃபுளுன்ஸ்?
இருக்குங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி வந்ததுல இருந்து senthil balaji கோயம்புத்தூரை கான்சன்ட்ரேட் பண்ணாரு, நமக்கே தெரிஞ்சதுதான். அண்ணாமலைக்கு எல்லாமே வந்து அவர் தான் வந்து மறுமொழி கொடுத்துட்டு இருந்தார். இந்த கம்பி கட்டுற வேலையெல்லாம் வேண்டான்னு அண்ணாமலையை பத்தி சொன்னது அவர் தான். அண்ணாமலை ரஃபேல் வாட்சை பத்தி பெரிய பெரிய அளவுக்கு அவர் ரொம்ப பெருமையா சொன்னதெல்லாம் உடைச்செறிஞ்சது senthil balaji தான்.
ரஃபேல்
இப்படி பல வகைகள்ல அண்ணாமலைக்கு செந்தில் பாலாஜிக்குமான அந்த வார் நமக்கு தெரியும். அதே மாதிரி அவங்க senthil balaji மிஸ் சொல்றது சரிதான். அண்ணாமலை முதல்ல இடி வரும்னு சொன்னாரு. அதெல்லாம் பொது வழியில வீடியோக்கள் மூலமாக இருக்கிறதா. அதாவதுங்க அடிப்படையில அச்சு ஊடக காலகட்டத்துக்கும் இன்றைய காலகட்டத்துக்குமான வித்தியாசம் நீங்க தான்.
ம்.
ஏன்னா நீங்க கொடுக்குற செய்திகள் எல்லாமே சின்ன சின்ன கிளிப்பிங்கா மாறி அது பெர்மனண்டா வாக்காளர்கிட்ட போய் சேருது. அப்ப எதுனாலும் கிளிப்பிங் தான். இதே அண்ணாமலை வந்து ஆஹ், தமிழ்நாடு பெரிய அளவுக்கு முன்னேறின மாநிலமாக திகழ்ந்து திகழ்ந்துச்சு. ஆனா நம்ம வந்து பீகாரையும் உத்தரப்பிரதேசத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாது, நம்ம வந்து பெல்ஜியத்தையும் ஸ்வீடனும் கம்பேர் பண்ணணும். அதை தான் நான் சொல்றேன். தமிழ்நாடு எல்லா இண்டெக்ஸ்லயும் முன்னேறி தான் இருக்கு, அதுல மாற்று கருத்துலாம் கிடையாது. ஆனா இன்னும் நம்ம முன்னேறணும்னா நம்ம வந்து நம்மளோட கீழான மாநிலத்தை எதுக்கு நம்ம பார்க்கணும், வளர்ந்த நாடுகளை பார்க்கணும். இப்படிதான் அவர் பேசிட்டு இருந்தாரு.
இப்போ அதெல்லாம் இப்போ வந்து வீடியோவா வந்து உலா வந்துகிட்டு இருக்கு. இப்ப என்ன சொல்றாரு, தமிழ்நாடு முன்னேறவே இல்லை, தமிழ்நாடு முன்னே இனிமேல் முன்னேறணும்னா அது வந்து bjp ஆட்சியில் தான் முன்னேறும், இப்படி இப்போ பேசுறாரு. இப்போ ஜாக்கிரதையா பேசணுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். காரணம், ஒரு காலத்துல அச்சு ஊடகங்கும் போது அதெல்லாம் பேப்பர் கட்டிங்கா எடுத்து நம்ம போட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப கொள்ளகாலம் ஆகும். அச்சு வாகன செய்திகள் வந்து பொதுவாக மெதுவா நடந்து போறது.
ம்.
இன்னைக்கு சமூக ஊடகங்கள் நீங்களாம் வந்த பிறகு செய்திகள்லாம் ஒரு காற்று வேகத்துல போகுது. இன்னைக்கு நம்ம பேசணும்னா சா சாயந்தரம் தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கிராமங்களுக்கும் தெரிஞ்சு போயிடும். இப்படியான சூழ்நிலையில் பழைய செய்திகளும் உலா வரும்ல. இதுக்கு முந்தி நம்ம பேசுனது, நம்மளோட நம்மளோட நம்ம வைத்த கருத்துக்கள், அதே மாதிரி அண்ணாமலை பேசுனது எல்லாமே உலா வருமே. அப்போ அண்ணாமலை அந்த இடத்துல அவரு அவருக்கான அனுபவ குறைவு தானே தெரியுது. அவருக்கு தமிழ்நாடு அரசியல் பொதுவா அரசியல் அனுபவம் இல்லை, முதிர்ச்சி இல்லை. கர்நாடக தேர்தலில் அவர் எப்படி நடந்துக்கிட்டாருங்கிறத நம்ம பார்த்தோம். அதுல bjp அடைஞ்ச தோல்வியையும் நம்ம பார்த்தோம். அப்போ இப்போ கோயம்புத்தூர்ல அவர் என்ன செஞ்சிட முடியும்? அண்ணாமலை டெபாசிட் வாங்குவாரா கோயம்புத்தூர்ல? பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் வேணும் டெபாசிட்டுக்கு.